நடிகரும் தயாரிப்பாளருமான ஆர்யாவிற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருவதாக அண்மை செய்தி கிடைத்திருக்கின்றது. நடிகரும் தயாரிப்பாளருமான ஆர்யாவுக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். நடிகர் ஆர்யாவின் போயஸ் கார்டன் வீடு மற்றும் ஹோட்டல்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடிகர் ஆர்யாவிற்கு சொந்தமான Sea shell உணவகங்களில் சோதனை நடைபெற்று வருவதாக அண்மை செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மேலும் அவருடைய வீட்டிலும் இந்த சோதனை நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் சென்னை அண்ணாநகர், வேளச்சேரி, துரைப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆர்யாவிற்கு சொந்தமான உணவகங்களில் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நடிகரும் தயாரிப்பாளருமான ஆர்யாவிற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். நடிகர் ஆர்யாவின் போயஸ் கார்டன் வீடு மற்றும் ஹோட்டல்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வினோத். வினோத், தற்பொழுது நடிகர் ஆர்யாவிற்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்று வரக்கூடிய இந்த வருமான வரித்துறை சோதனை தொடர்பான நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. இன்று காலை சுமார் 7 மணி அளவில் வருமான வரித்துறையினர் நடிகர் ஆர்யாவும் தயாரிப்பாளருமாக உள்ள ஆர்யாவின் சொந்தமான இடங்களில் பல்வேறு இடங்களில் தற்பொழுது வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். அதே போல் அது வந்து அண்ணா நகரில் உள்ள அவரது தனியார் ஓட்டலிலும், துரைப்பாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட அவரது தனியார் ஓட்டல்களில் தற்போது வருமான வரித்துறையினர் சோதனை என்பது நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது வீட்டிலும் வருமான வரித்துறையினர் சோதனை என்பதை தற்போது நடத்துவதற்காக தற்பொழுது சென்றிருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து தனியார் ஓட்டல்களில் தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் வலம் வரும் ஆர்யாவின் சொந்தமான இடங்களில் பல்வேறு இடங்களில் தற்போது வருமான வரித்துறையினர் சோதனை என்பது தற்போது மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் சிக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. ஏனால் குறுகிய காலத்தில் அவர் நடிகராக வந்தார். நடிகர் வந்த பிறகு திருப்ப தயாரிப்பாளராக மாறி மிகப்பெரிய பட்ஜெட்டில் உள்ள படங்களை தயாரித்து வருகிறார். இதன் அடிப்படையில் தனியார் ஓட்டலையும் நடத்தி வருகின்றார். அந்த வகையில் தற்பொழுது வருமான வரித்துறையினர் தற்போது சோதனை என்பதை நடத்தி வருகின்றனர். சீதா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.